கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொலியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் ஒரு வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 18வது வசனம். பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். ஆம், இன்றைக்கு நான் உங்களோடு தனிமையை குறித்து பேசப் போகிறேன். அநேக நேரங்களில் நாம் சில மனிதர்களை நாம் பார்க்க முடியும், தனிமையை விரும்புகிறவர்களாக அவர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் தனிமையில் அவர்கள் ஏன் இருக்க விரும்புகிறார்கள் என்று பார்த்தோமானால், அவர்கள் கூட்டமாக குடும்பத்தோடு இணைந்து செயல்படும் பொழுது சில நேரங்களிலே நாம் பார்க்க முடியும், வீட்டுக்கு வந்தாவே ஒரே சண்டையா இருக்கு பிரதர், அதுக்கு வெளியிலேயே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு போனோம்னா எல்லாரும் தூங்கிடுவாங்க, அதுக்கப்புறம் நம்மளும் போய் படுத்து தூங்கிடலாம் அப்படின்னு சொல்ற மனிதர்களை பார்க்க முடியும். சில மனிதர்கள் வீட்டை கவனிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு அதை ஒரு வேலையா செய்யணுமே அப்படின்ற ஒரு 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 விதமான ஒரு இதுல தங்களுடைய சுயத்தை மட்டும் விரும்பி அவர்கள் தனித்து செயல்படுவதை நாம் பார்க்க முடியும். சில நேரங்களிலே சிலர் மனைவியை பிரிந்து, பிள்ளைகளை பிரிந்து தனிமையிலே தங்கள் காலங்களை செலவிடுகிற மனிதர்களையும் நாம் பார்க்க முடியும். ஆனால் இங்கு வேதம் சொல்லுகிறது, மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்றார். உண்மையிலேயே இந்த வசனத்தை நாம் சற்று ஆராய்ந்தோமானால், ஆதாம் தனிமையாய் இருந்தார். ஏதேன் தோட்டத்திலே படைக்கப்பட்ட பின்பு, படைப்புக்கு சிருஷ்டிப்புக்கு பின்பு ஆண்டவர் பார்த்தார், ஆதாம் தனிமையாய் இருப்பதாக நினைத்தார். ஏனென்றால் உண்மையில் ஆதாம் தனிமையாக இருந்தார் என்று சொன்னால் அப்படியல்ல, அவரோடு மிருகங்கள், பறவைகள் எல்லாம் இருந்தது. அதனோடு அவர் தன்னுடைய நேரத்தை செலவிட்டு கொண்டு அதற்கு பெயர் வைத்துக் கொண்டு இருந்ததை நாம் பார்க்க முடியும் வசனங்களிலே. அப்போ ஆண்டவர் நினைத்தார், ஆதாம் தனிமையாய் இருக்கிறான், அவனுக்கு ஏற்ற துணை மிருகங்கள் அல்ல நமக்கு துணை. சில நேரங்களிலே சில மனிதர்கள் மனிதர் மீது அன்பு வைப்பதை காட்டிலும் மிருகங்கள் மீது அதிக பாசங்களை வைத்திருப்பார்கள். மிருகத்தின் மீது பாசங்களை வைத்திருப்பது தவறல்ல, ஆனால் மனிதர்கள் மீது அன்பு செலுத்துவதை மறந்து மிருகங்கள் மீது, மனிதர்களை பார்த்தால் எரிந்து விழுவார்கள், மிருகங்களிடத்திலே செல்லமே தங்கமே என்று அவர்கள் பேசிக்கொள்வதை நாம் பார்க்க முடியும். ஆகையினால இங்கே ஆண்டவர் நினைத்தார், மனிதனுக்கு ஏற்ற துணை, மனிதனை போன்ற ஒரு துணை என்ன பண்ணணும், மனிதனுக்கு ஏற்ற துணை யாருன்னா மனுஷி. அப்பதான் ஆண்டவர் என்ன பண்றார், ஏவாளை மனிதனுடைய விலா எலும்பை எடுத்து மனுஷியை கர்த்தர் உருவாக்குகிறார். இந்த மனுஷி வந்ததுக்கு அப்புறம் ஆதாமுடைய வாழ்க்கையில நல்லது நடந்துச்சா அப்படின்னு கேட்டா இல்லை. அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இங்க ஆதாமிடத்திலே ஆண்டவர் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆண்டவர் ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். அந்த கட்டளையை அவர்கள் என்ன பண்ணிவிட்டார்கள், சாத்தான் தந்திரமாய் வஞ்சித்து அந்த கட்டளையை மீறும்படியாக செய்கிறான். அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் ஏவாள். இப்போ ஆதாமும் அந்த பாவத்திற்கு உடன்பட்டு பாவம் செய்து விடுகிறார்கள். ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தி அடிக்கிறார். அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம், பைபிள் வேதத்தை வாசிப்பவர்களுக்கு அது தெரிந்த விஷயம். ஆனால் இங்கு நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு அவர்கள் வெளியில் போன பின்பு ஆதாம் ஒருவேளை ஏவாளை, உன்னால் தான் எனக்கு இந்த ஆசீர்வாதம் எல்லாம் போய்விட்டது, உன்னால் தான் எனக்கு இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நான் இழந்து விட்டேன் என்று அவர் சொல்லியிருப்பாரானால் அவர்களால் சந்தோஷமாக அந்த பூமியிலே அவர்களுடைய வாழ்நாட்களை கழித்திருக்க முடியாது. நாம் அதற்கப்புறம் நாம் பார்க்க முடியும், 930 வருஷம் ஆதாம் உயிரோடு இருந்தான் என்பதை நாம் பார்க்க முடியும். ஆதாமின் 5வது அதிகாரத்திலே ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் 930 வருஷம். ஆதாம் சேத்தை பெற்ற பின் 800 வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் 930 வருஷம் அவன் என்ன பண்ணினான், மரித்தான். ஒருவேளை ஏனென்றால் ஏவாள் எப்பொழுது மரித்தார்கள் என்ற விவரம் பைபிளிலே குறிப்பிடப்படவில்லை. ஆனால் ஆதாம் 930 வருஷம் உயிரோடு இருந்தார். தோராயமாக நம் ஏவாள் ஒருவேளை ஆதாமுக்கு பின்பு மரித்திருக்கலாம், அல்லது ஆதாமுக்கு முன்பாக கூட மரித்திருக்கலாம், அது வேதத்தில் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இங்கு நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், நம்மால் செய்ய முடியாத விஷயம், சண்டைனா ஒதுங்கிறோம், பிரச்சனைனா ஒதுங்கிறோம், போராட்டம்னா தனியா போய் செயல்பட நினைக்கிறோம், எதுக்குடா இந்த பிரச்சனை, அதுக்கு தனியாவே இருந்துடலாம் போல அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம ஒதுங்கி போறோம். ஏன்னா நம்ம வாழ்ற வாழ்நாள் ஒரு 80 வருஷம் 70 வருஷம் பலத்தின் மிகுதியால் 80 வருஷம் என்று வைத்துக் கொண்டாலும் நம்மால் அந்த 80 வருஷத்தை கழிப்பதே மிகப்பெரிய கடினமான ஒரு காரியமாக மாறிவிடும். ஆனால் ஆதாம் 930 வருஷம் உயிரோடு இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயத்துல ஆதாம் என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்றால், என்ன ஆனாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன போராட்டம் வந்தாலும் சரி, துணையை என்ன பண்ணிவிடக்கூடாது, விட்டு விடக்கூடாது. அப்போ இன்றைக்கு நிறைய வாலிபர்கள் என்ன பண்ணுகிறாங்கன்னா, வாலிப பருவத்திலேயே தகப்பனையும் தாயையும் விட்டு பிரிந்து தனியாக செயல்பட நினைக்கிறார்கள். அதே நேரத்தில் திருமணமான பின்பு திருமணமானவர்கள் தங்கள் துணையோடு வாழ விரும்புவதை வெறுத்து அவர்கள் தனித்து வாழ விரும்புகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் அந்த நாம் சேர்ந்து இருக்கும் பொழுது வருகிற பிரச்சனைகளை சமாளிக்க தெரியாதது, அல்லது அதை எப்படி கை கொள்ள வேண்டும் என்பது தெரியாததுதான் மிக முக்கியமான காரணம். உடனே இதற்கு தீர்வாக நாம் தனித்து போய்விடுவதுதான் இதற்கு தீர்வு என்று முடிவெடுத்து அவர்கள் அப்படி சென்று விடுகிறார்கள். ஆனால் வேதம் அதை கற்றுக் கொடுக்கவில்லை. ஆண்டவர் ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று சொல்லி மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று கூறுகிறார். அப்போ கடவுள் சொன்ன காரியம், மனிதன் தனிமையாய் இருக்கக்கூடாது. அவன் என்ன பண்ணணும்? தன் துணையோடு, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட துணையோடு சேர்ந்து அவர்கள் இருப்பதையே கடவுள் விரும்புகிறார். ஆகையினால இந்த பிரச்சனை, இந்த போராட்டம், இந்த சின்ன சின்ன சண்டைகள், இது எல்லாவற்றையும் மனதில் வைத்து மீண்டும் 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 நாம் அதை ரிவைண்ட் பண்ணி மனதில் ஓட்டி பார்த்தோம்னா அதுக்கு நம்ம தனியாக இருந்துடலாம் அப்படின்னு தான் தோணும். ஆனால் இதை எல்லாவற்றையும் மறந்து அதை அந்த விஷயத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்றதை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால வாழ்க்கையில இந்த தனித்து வாழ விரும்புவதை என்ன பண்ண முடியும், தவிர்க்க முடியும். நம் குடும்பத்தோடு சேர்ந்து, நம் பிள்ளைகளோடு சேர்ந்து, நம்முடைய சபையோடு சேர்ந்து நாம் ஐக்கியப்பட்டிருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையினால இன்றைக்கு தனிமையா இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள், நான் தனித்து தான் வாழ வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா, அதுதான் முடிவு என்று நீங்கள் கருதுகிறீர்களானால் அது மிக மிக தவறான விஷயம். ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் மாத்திரமே நீங்கள் தனித்திருக்க வேண்டும். தேவனோடு உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவிடுகிறவர்களாய், தனித்து செயல்படுகிறவர்களாய் மாற வேண்டுமே தவிர, வாழ்க்கையிலே நம் அன்றாட வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையிலே நாம் தனிமை விரும்பிகளாய் மாறிவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த தனிமை நம்மை என்ன பண்ணும் என்று சொன்னால் அது நம்மை வேறு ஒரு பாதைக்குள்ளாக நடத்தி சென்றுவிடும். சில நேரத்திலே தனிமையிலே சண்டையை நினைத்து, பிரச்சனைகளை நினைத்து, போராட்டங்களை நினைத்து தனிமையிலே உட்கார்ந்து கொண்டிருப்பவர்கள் நாம் தற்கொலை செய்து விடலாம், நாம் மரித்து போய்விடலாம், இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் மரித்து விடலாம் என்று அவர்கள் நினைத்து தற்கொலை செய்து கொள்ளுகிற ஜனங்களை நாம் பார்க்க முடியும். தற்கொலை செய்து கொண்ட மனிதர்களுடைய நாம் விவரங்களை நாம் கேட்டிருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் ஆவியானவர் உங்களோடு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களோடு பேசுகிற விஷயம் என்னவென்றால், இனி நீங்கள் தனித்து வாழ முயற்சி செய்யக்கூடாது. இனி நீங்கள் நாம் தனித்து செயல்பட வேண்டும் என்று நினைத்து நீங்கள் முயற்சி செய்யக்கூடாது. ஏனென்றால் கர்த்தர் அதை விரும்புவதில்லை. அவர் விரும்புகிற காரியம் மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல. பிரச்சனையோ போராட்டமோ இன்பமோ துன்பமோ துக்கமோ துயரமோ இது எல்லாவற்றிலும் நாம் நம் துணையோடு சேர்ந்து அதை ஃபேஸ் பண்ணி ஏற்ற இறக்கங்களை புரிந்து கொண்டு நாம் செயல்படுவது நம்முடைய வாழ்க்கையிலே மிகுந்த ஒரு ஆசீர்வாதமான காரியத்தை கொண்டு வரும். நம்முடைய குடும்பங்களை கட்டமைப்புக்குள்ளாக, நம்முடைய குடும்பத்தினுடைய கட்டமைப்பை அது மேன்மேலும் வளர செய்கிறதாக அது மாறும் என்பதிலே எந்தவித மாற்றமும் இல்லை. ஆகையினால இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் சிந்தித்து செயல்படுவோமானால் நாம் தனிமை விரும்பிகளாய் நாம் மாற மாட்டோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக, உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே தனிமையை விரும்பாதபடிக்கு நீங்கள் இனி சேர்ந்து வாழ முயற்சி செய்கிறவர்களாய் நீங்கள் மாற வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.